மெய்யன்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த ஆகாச அருள் அமுதம் என்கின்ற காணொளி முழுக்க முழுக்க மெய்த்தன்மை, இறைத்தன்மை இதை ஆராயக்கூடியது. இங்கு பொழுதுபோக்கு, கற்பனை, உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய நிகழ்வு எதுவும் இடம்பெறாது. ஒரு சிறிய வேண்டுகோள் நண்பர்களே, இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யும்படி உங்களை தாழ்மையோடு மீண்டும் ஒருமுறை கேட்டுக்கொண்டு, இங்கு மெய்த்தன்மை ஆராயப்படுவதால் மெய்த்தன்மை விரும்பும் அன்பர்கள் அனைவரும் என்னோடு இணைந்து பயணப்படுங்கள். நாம் இருவரும் சேர்ந்து பயணப்படுவோம். இந்த பயணம் இறை பயணமாக, உண்மை பயணமாக இருக்கட்டும். இந்த பயணம் இன்பமாக இருக்க வேண்டும் என்று இறை அருளை வேண்டி நிகழ்ச்சியை தொடங்குவோம். முடிந்தவரை முழுவதும் இந்த வீடியோவை பாருங்கள் நண்பர்களே. சரி, நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், திருநாவுக்கரசருடைய ஒரு பிரபலமான பாடல். இது தேவார பாடல். இந்த பாடலின் மெய்யான கருத்தை நாம் இப்பொழுது உணர்ந்து புரிந்து கொண்டு விளங்கிக் கொள்ள இருக்கிறோம் இருவரும். எனவே நிகழ்ச்சிக்கு செல்வோம். பாடலை காண்போம். இப்பொழுது மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. இதுதான் நண்பர்களே பாடல். இந்த பாடலின் உட்கருத்து, மெய்க்கருத்து, உண்மையான கருத்தை கண்டுகொள்வோம். வேறு எங்கும் உங்களுக்கு இந்த கருத்து கிடைக்க வாய்ப்பில்லை என்றே கருதுகிறேன். சரி, இப்பொழுது இந்த கருத்தை, உட்கருத்தை, மெய்யான கருத்தை பார்ப்போம். இதில் கடைசி வரியாகிய ஈசன் எந்தை இணையடி நிழலே, இதை எடுத்துக்கொள்வோம். ஈசன் எந்தை இணையடி நிழல் என்பது என்ன? இந்த நிழல் என்பது என்ன என்று கேட்டால், கான்சியஸ்னஸ், சப்கான்சியஸ்னஸ், அன்கான்சியஸ்னஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்டேட் வரும். அந்த ஸ்டேட்டை அடைய வேண்டும் என்றால் இறைத்தன்மை நிறைய இருக்கிறது. இதோடு கூட இந்த இறைத்தன்மையை, இந்த நிலையை அடைய வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? ஈசன் எந்தை என்பது, அதாவது எங்கும் நிரம்பியிருக்கும் பரம்பொருளோடு இணைய வேண்டும் என்றால், அந்த பரம்பொருள் அடி, டு ஜாயின், டு மெர்ஜ் என்று சொல்லலாம். அதோடு கரைந்து கலப்பு பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இது ஒரு இறையை நோக்கி செல்லக்கூடிய ஒரு பாடல். தவம் செய்ய வேண்டும் என்ற எண்ணமுடையவர்களுக்கான பாடல். தவம் என்பது வேறு ஒன்றுமல்ல, இறையோடு இணைய வேண்டும், அவ்வளவுதான். நீங்கள் கடவுள் நினைச்சிட்டு இருந்தாலும் சரி, இல்லை தவம் செஞ்சாலும் சரி, என்ன இருந்தாலும் இறைவனோடு இணைய வேண்டும், அவ்வளவுதான். அந்த இறைவனோடு இணையும் போது இறைத்தன்மை கிடைக்கும். சரி, அதற்கு என்ன செய்ய வேண்டும், அதை பார்ப்போம்.
அதுக்கு சொல்லுகிறார், மாசில் வீணையும் மாலை மதியமும். இங்கு ஒரு அற்புதமான ஒரு இது. மாசில் என்பது கலப்படமற்ற குற்றமற்ற என்று பொருள். வீணை என்பது என்ன? வீணை என்பது ஓம்கார ஒளி என்று சொல்லக்கூடிய அகர உகர மகரம். இது இருப்பு நிலையில் இருந்து கொண்ட இறைவன் இயக்க நிலைக்கு வரும்போது அங்கு ஒரு அதிர்வு நிலை ஏற்படுகிறது. அதுதான் ஓம்கார ஒளி. அந்த அதிர்வு நிலையின் மூலம் அங்கே காந்தம் செறிவூட்டப்பட்டு அந்த காந்த ஆற்றல் மூலம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் இயங்குகிறது. அண்டமும் இயங்குகிறது, நம் பிண்டமும் இயங்குகிறது. இவ்வளவுதாங்க. இந்த ஓம்கார ஒளியை என்று சொல்லக்கூடிய இறைத்தன்மை, அந்த இறைத்தன்மையை அதிர்வுகளை உணர வேண்டும் என்றால் மாசில் வீணையும் மாலை மதியமும். மாலை என்பது என்ன? மாலை என்பது ஒரு கதம்பம், ஒரு பல மலர்கள் சூடப்பட்ட ஒரு கதம்ப நிலை, அழகாக கோர்க்கப்பட்ட நிலை தான் இங்கு மாலை. அந்த மாலை மதியம், மதியம் என்றால் பிறை, பிறைச்சந்திரன். இந்த பிறைச்சந்திரன் நமது கபாலத்தில் இருக்கிறது. அந்த கபாலத்தில் உள்ள பிறைச்சந்திரன் உள்ள பீனியல் கிளாண்ட் என்று சொல்லக்கூடிய இந்த பீனியல் கிளாண்ட் எப்படி பேர் வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா, அரை வட்ட வடிவமாக இருக்கிறது. Pine cone. அந்த பைன் கோன் என்ற நிலையில உள்ளதுதான் இங்கே பீனியல் சுரப்பி. இந்த பீனியல் சுரப்பியை தூண்டிவிட்டால் இது அங்கே இறைத்திரவம் சுரந்து கொண்டிருக்கிறது. அந்த இறைத்திரவம் சுரக்கும் அந்த பீனியல் கிளாண்ட் நமக்கும் இறைவனுக்கும் இடையே உள்ள ஒரு சர்வர், ஒரு இணைப்பு பாலம். இந்த இணைப்பு பாலமாக இருந்து கொண்டிருக்கும் இந்த பீனியல் கிளாண்டை தூண்டப்பட வேண்டும். அங்கே தூண்டப்படும் போது என்ன நிகழ்கிறது என்பதை பார்ப்போம். அந்த தூண்டப்படுவதற்கு ஒரு நெருப்பு தேவை. அந்த நெருப்பை இங்கு சொல்கிறார் பாருங்கள் அடுத்த வரியிலே, வீசு தென்றலும். அந்த நெருப்பு எப்படி உருவாக்க வேண்டும்? ஒரு பொருள் உஷ்ணமாக வேண்டும் என்றால் அதற்கு நெருப்பு தேவை. அந்த நெருப்பு எப்படி ஏற்பட வேண்டும்? வீசு தென்றலும் என்கிறார். வீசு தென்றல் என்பது என்ன? வீசுவது என்பது இழுப்பது, உள்ளே செல்வது. அந்த உள்ளே செல்லும் வீசுவது என்றால் உள்ளே செல்வது. தென்றல் என்பது காற்று. இந்த காற்று என்ன செய்கிறது? சுவாசமாக இருக்கிறது. சரியா? இந்த வீசு தென்றல் என்பது காற்று. இந்த காற்றை நாம் எப்படி உட்கொள்ள வேண்டும்? பிராணவாயுவாக இறைக்கலப்போடு நினைந்து உள்ளே செலுத்தும் போது, நமது நாசி வழியாக செலுத்தும் போது அங்கே இடகலை பிடகலை, இடகலை வடகலை சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. அந்த வடகலை இடகலை மாறி மாறி இயங்கும் போது அந்த மாற்றம் பெற்று சுழுமுனையிலே நிலை கொண்டு இறைவன் நடனம் ஆடுகிறான். இது உங்கள் அனுபவத்தில் தான் உணர முடியும். நான் சொல்வதனால் உங்களுக்கு உணராது. எனவே இதை அனுபவிக்க வேண்டும் என்றால் நீங்கள் இந்த தவத்தை மேற்கொள்ள வேண்டும். மேற்கொண்டால்தான் உங்களுக்கு இந்த அனுபவ நிலை ஏற்படும். இது ஒரு அனுபவ நிலை. இந்த அனுபவ நிலை ஏற்படும் போது நெற்றி புருவம் அங்கே இருக்கும் இறைவன் இயங்க ஆரம்பிக்கிறான். அந்த இயக்கம் பெற வேண்டும் என்றால் சரி, அந்த வீசு தென்றல் வீங்கில வேனில், அந்த அடுத்த வரியும் கவனிக்க வேண்டும். வீங்கு இல வேனில் என்பது, வீங்கு இல என்பது மேல் நோக்கி செல்வது, வீங்கில வேனில் என்பது வெப்பம், சுத்த வெஷ்டம், சுத்த வெப்பம், நல் வெப்பம். இந்த நல் வெப்பம் என்று சொல்லக்கூடிய சுத்த உஷ்ணமே மேலே செல்ல வேண்டும். மேலே செல்லும் போது அங்கே நெருப்பு, நல்ல நெருப்பு தூண்டப்பட்டு அங்கே பிறைச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய நெற்றி புருவத்திலிருந்து உள்ளே சென்று பொன்னம்பல மேட்டில் இருக்கும் பிறைச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய பீனியல் கிளாண்டை தூண்டச் செய்கிறது. அங்கே தூண்டச் செய்யும் போது அங்கே இறைக்கலப்பு ஏற்பட்டு இறை திரவம் சுரக்கப்படுகிறது. புரியுதா? அந்த இறை திரவம் தான் ஒரு முக்கியமான நிலை. இந்த பீனியல் சுரப்பி என்று சொல்லக்கூடிய நிலை மெலோட்டனின், செரோட்டனின், டிஎம்டி என்று சொல்லக்கூடிய டைமெத்தல் டைட்டாமின், பைனோலைன், எண்டோபின்ஸ், வேசோபிரசின் என்று சொல்லக்கூடிய 6 திரவங்களை சுரக்கிறது. இதை பற்றி விரிவாக பின்பு காண்போம். இது ஒரு புரிதலுக்காக சொல்கிறேன். இந்த நிலையிலே இருந்து கொண்டு மேலே செல்கிறது. அந்த வடகலை, இடகலை, சுழுமுனை என்று சொல்லக்கூடிய நிலையில இருந்து கொண்டு சுத்த விஷ்ணு உள்ளே செல்லும் போது பீனியல் கிளாண்ட் இயக்கப்பட்டு அந்த பிறைச்சந்திரன் என்று சொல்லக்கூடிய பீனியல் கிளாண்ட் அதாவது சுரக்கப்பட்டு அந்த பீனியல் கிளாண்ட் மூலம் இங்கே எண்ணற்ற இறைத்திரவம் சுரக்கப்பட்டு இருக்கிறது. இதுதான் இறை தர்மம், இதுதான் இறைநிலை. இந்த இறைநிலை வரும்போது என்ன, அடுத்த நிலை என்ன, கடைசியாக என்ன சொல்கிறார்? மூசு வண்டரை என்கிறார். மூசு என்பது என்ன? இதற்கான வாயில், நுழைவு. மூசு என்பது நுழைவு வாயில். இந்த நுழைவாயில் தான் இந்த இறைவனை நோக்கி செல்லக்கூடிய இவ்வளவு ஏற்பாடுகளும் செய்து உள்ளே செல்ல வேண்டும் என்றால் மூசு வண்டரை, அந்த வண்டரை என்று சொல்லக்கூடிய பொன்னம்பலத்தில் இருக்கக்கூடிய அமுதம் சுரக்கக்கூடிய இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் மூசு என்பது வாயில் என்று சொன்னேன். அந்த அமுதம் சுரக்கும். அந்த அமுதம் சுரந்து விட்டால் அங்கேதான் இந்த வண்டரை என்பது தேன், அதாவது தேனீக்கள் வைக்கக்கூடிய தேன்கூடு என்று பொருள். இந்த தேன்கூடு என்று சொல்லக்கூடிய தேன் என்பது இங்கு பொய்கை, வண்டரை பொய்கை என்பது, பொய்கை என்பது தம் தலை உச்சியிலே பொன்னம்பலம் மேட்டில் இருக்கிறது. அந்த பொய்கையில் உள்ள அமுதம் சுரந்து விட்டால், அந்த தலையில் பொன்னம்பலம் மேட்டில் உள்ள அமுதம் என்கின்ற பொய்கை சுரந்து விட்டால் நமக்கு பசி பிணி தாகம் என்ற நிலை மாறும். இறையோடு இறைக்கலப்பு பெற்றுவிட்ட நிலை உருவாகும். எவ்வளவு ஒரு ஆனந்தமான பாடல். ஒரு 4 வரிகளிலே அழகாக தெளிவாக இறைநிலையை அற்புத எப்படி இறைநிலையோடு எப்படி இணைய வேண்டும் என்று அற்புதமாக எடுத்துரைத்த இந்த திருநாவுக்கரசர் நமக்கு நல்வழி காட்டியிருக்கிறார். இந்த நல்வழிகளை பின்தொடர்வோம். பின்தொடர்ந்து நமது தவ நிலையை மேம்படுத்துவோம். இந்த தவ நிலையை மேம்படுத்தும் போது நமக்கு இந்த வீசு தென்றலை நாம் உபயோகப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் மூசு வண்டரை என்று சொல்லக்கூடிய, மூசு வண்டரை பொய்கை என்று சொல்லக்கூடிய உச்சபட்ச நிலையான அமுதம் சுரக்கும் இந்த அமுத நிலையை நாம் அடைவோம். பேரின்ப பெருநிலை அடைவோம். இது பிறப்பு அறுக்கும் நிலை, எல்லையற்ற ஆனந்த நிலை, பெருங்களிப்பு நிலை என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்வை கண்டு களித்த நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. மீண்டும் நல்ல நிகழ்விலே இது போன்ற நல்ல நிகழ்வை சந்திப்போம். வாருங்கள், பயணப்படுவோம். நன்றி நண்பர்களே.